கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத பகுதியை வாசிக்கிறேன். நெகேமியா பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு ஆகிய வசனங்கள். அன்றைய தினம் ஜனங்கள் கேட்க மோசேயின் புஸ்தகத்தை வாசித்தார்கள். அதிலே அம்மோனியரும் மோவாபியரும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுக்க எதிர்கொண்டு வராமல் அவர்களை சபிக்க அவர்களுக்கு விரோதமாய் பிலேயாமை கூலி பொருத்தி கொண்டபடியினால் அவர்கள் என்றைக்கும் அந்த சாபத்தை ஆசீர்வாதமாக திருப்பின எங்கள் தேவனுடைய சபைக்கு உட்படலாகாது என்று எழுதியிருக்கிறதாக காணப்பட்டது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இங்கே ஒரு கூட்டத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அவங்க யாருன்னா மோவாபியர், அம்மோனியர். அவங்க தேவனுடைய சபைக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இஸ்ரவேல் ஜனத்திற்கு விரோதமாக பிலேயாமை கூலி பொருத்துனாங்களாம். எதற்காக கூலி பொருத்துனாங்க? அந்த ஜனங்களை சபிக்கும்படி. ஆனால் தேவன் அந்த சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றினார் என்று இங்கே சாட்சி உண்டாயிருக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில ஏதோ சில சாபங்கள், யாராவது சில மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக சில பில்லி சூனியங்களையோ சில செய்வினைகளையோ செய்து, இல்லைன்னா வந்து சில மனிதர்களை ஏவி விட்டு உங்கள் வாழ்க்கையில் எதையாவது பிரச்சனைகளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க காத்து கொண்டிருப்பாங்க அப்படின்னா அதை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் கர்த்தருடைய ஜனம் அப்படின்னா இஸ்ரவேல் ஜனத்தை பாதுகாத்த அதே தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்கள் நடுவுலையும் இருக்கிறார். அவர் உங்கள் வாழ்க்கையில் உங்களை தீமை அனுமதித்து நீங்கள் அதில் சிக்குண்டு சோதிக்கப்படுகிறதை, இழுப்புண்டு வேதனைப்படுகிறதை அனுமதிக்க மாட்டார். எப்படி பிலேயாம் எத்தனை முறை நிமித்தம் பார்க்க போய் எத்தனை முறை பலிகளை செலுத்தி தேவனிடத்தில் கேட்ட போதும் அந்த சாபத்தை தேவன் இஸ்ரவேல் ஜனங்களின் வாழ்க்கையில் அனுமதிக்கவே இல்லையோ, அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் கூட தேவன் அந்த சாபத்தை அனுமதிக்கவில்லை. ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், இல்லையே சில தீமையை நான் கடக்கிறது போல இருக்குது, சில பிரச்சனை நான் மாட்டிக்கிட்டேன்றது எனக்கு நல்லா தெரியுது, இப்போ நான் என்ன செய்வேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா யோசேப்பினுடைய சாட்சி உங்களுடைய சாட்சியாக மாறும். யோசேப்பு என்ன சொன்னார்? நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ வெகு ஜனத்தை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாய் முடிய பண்ணினார் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அதே போல சில மனிதர்கள் உங்களுக்கு தீமை செய்ய நினைத்த போது தேவன் அனுமதித்தது போல உங்கள் வாழ்க்கை இருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? வெகு ஜனத்தை உயிரோடே காக்கும்படி அந்த தீமை எல்லாம் நன்மையாக மாற பண்ண தேவன் அனுமதித்தார். அப்போது சில பாதையை கஷ்டமாக நீங்கள் கடக்குறீங்க அப்படின்னா தேவன் அதையெல்லாம் நன்மையாக முடிய பண்ணுவதற்காக தான் அனுமதித்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்க. சிலர் உங்கள் வாழ்க்கையில் சாபத்தை கொண்டு வந்து உங்களை அழிக்க பார்த்தாங்க. தேவன் அனுமதித்தது போ அனுமதித்தது போல சில காரியங்களையும் நீங்கள் கடந்தீங்க. ஆனால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, அந்த சாபத்தை எல்லாம் இஸ்ரவேலருக்கு ஆசீர்வாதமாக மாற்றின தேவன், சகோதரர்கள் செய்த தீமையை எல்லாம் யோசேப்பின் வாழ்க்கையில நன்மையாக மாற்றின தேவன் இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலையும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா சாபத்தையும் ஆசீர்வாதமாக மாற்றுவார். உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்கிற எல்லா தீமையையும் நன்மைக்கு எதுவாக முடிய பண்ணுவார். இது எல்லாம் தேவ எத்தனமாக நடக்கிறது என்பதை மாத்திரம் நீங்க புரிந்து கொண்டீங்க அப்படின்னா முடிவுல தேவனுடைய மகிமை நீங்க பார்ப்பீங்க. அன்றைக்கு மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் சொல்லப்பட்ட வார்த்தை, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இன்றைக்கு உங்களை பார்த்தும் சொல்லப்படுகிறது, நீங்க நம்ப முடியும்னா, நீங்க விசுவாசிக்கிறீங்கன்னா, நீங்க சீக்கிரத்துல நீங்க கிரகிக்கக்கூடிய முடியாத, நீங்க நம்ப முடியாத பெரிய தேவனுடைய மகிமையான காரியங்களை உங்க கண்களை தேவன் பார்க்க வைப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிற எங்கள் தேவன் எங்களோட கூட இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். எல்லா தீமைகளையும் நன்மையாக மாற்றுகிற தேவன் எங்களுக்கு தயவு பாராட்டுகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுங்க, தீமையை நன்மையாக மாற்றுங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.